ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை நேசிப்பாராக. நேசிக்கிறார், நேசித்துக் கொண்டிருக்கிறார். நேசிக்கிறமாக சொல்லுகிறதை செய்கிற ஆண்டவர், நமக்கு ஜீவனை கொடுத்த ஆண்டவர் இந்த கால நேரத்தில் நம்மோடு கூட பேசுவாராக. பரிசுத்த தேவனே, எங்களோடு பேசுங்க ராஜா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். எடுத்து வாசிப்போம். 1 பேதுரு, ஸ்தோத்திரம், 1 பேதுரு அதுல நான் மூன்றாம் அதிகாரத்துல, மூன்றாம் அதிகாரம் அதுல 20ஆம் வசனத்தை கூட வாசிப்போம். 1 பேதுரு 3ஆம் அதிகாரம் அதுல 20ஆம் வசனம். அந்த ஆவிகள் பூர்வத்திலே நோவா பேழையை ஆயத்தம் பண்ணும் நாட்களிலே தேவன் நீடிய பொறுமையோடு காத்திருந்த போது கீழ்ப்படியாமல் போனவைகள் அந்த பேழையிலே சிலராகிய 8 பேர் மாத்திரம் பிரவேசித்து ஜலத்திலே என்ன பண்ணார், அந்த தண்ணீரிலிருந்து என்ன பண்ணார், காக்கப்பட்டார்கள் என்று எழுதப்பட்டது. இந்த ஜலத்திலே என்ன பண்ணா, அந்த தண்ணீர் எத்தனையோ மாதங்கள், எத்தனையோ நாட்களாக என்ன பண்ணுச்சுங்க, இந்த உங்களுக்கு அதான் அந்த நோவாவுடைய சரித்திரம் உங்களுக்கு தெரியும், நோவா வம்ச வரலாறு. ஆமாம், சோதர ஆண்டவர் இந்த பூமியை அழிக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா, ஆமாம், தேவனுடைய பார்வை எல்லாம் பார்த்தீங்கன்னா, ஆமாம், முரண்பாடா பாவம் பெருகிடுச்சு, பயங்கரமான பாவங்கள். ஆமாம், தேவனுக்கு விரோதமாக செயல்பட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ஆண்டவர் மனசு ரொம்ப மனுஷனை உண்டாக்க ரொம்ப கஷ்டப்பட்டு வேதனைப்பட்டாராம். அப்போ ஒரு ஜலத்தை அணைச்சு என்ன பண்ண, இந்த முழு உலகம் என்ன பண்ணுச்சு, ஆமாம், அப்போ அழிக்கப்பட்டு நோவா பேழை மாற்றம் அதில் காக்கப்பட்டது. அந்த நோவா தேவனுடைய கண்களை கிருபைப்பட்டிருந்தான். இதை பார்த்து கொண்டிருக்கிற, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த புதிய நாளிலே நீங்க வந்திருக்குன்னா தேவனுடைய கண்களில ஆண்டவருடைய காப்பாடு நீங்க என்ன பண்ண, உங்களுக்கு கிருபை கிடைச்சிருக்கு. இந்த நோவாவுக்கு எப்படி கிருபை கிடைச்சோ அதே மாதிரி உங்களுக்கு கிருபை கிடைச்சிருக்கு. அவன் நோவா கிருபை கிடைச்சதுனால அவனுக்கு வந்த பாதுகாப்பு என்னன்னா, அவனுக்கு மாத்திரமல்ல, இந்த நோவா நீதிமானாயிருந்து தேவனை உறுதியாய் பிடித்து கொண்டான். அந்த அழிவுக்கு விலக்கி பாதுகாக்கப்பட்டான், பாவங்களுக்கு விலக்கி பரிசுத்தமா வாழ்ந்தான். எல்லா இடத்திலும் அந்த வாழ்ந்த பொழுது அவன் என்ன பண்ணான், அந்த பரிசுத்தத்தை நீதியாய் வாழ்ந்தபடினாலே அவனுக்கு பாதுகாப்பு உண்டு. அவனுக்கு மாத்திரம் அல்ல, 8 பேர் அந்த குடும்பத்தை எல்லாருக்கும் ஒரு ஆசீர்வாதம். நீங்க ஆசீர்வதிக்கப்படும் பொழுது, நீங்க தேவனுடைய கிருபையை பெற்றுக்கொள்ளும் பொழுது, இங்க வசனம் சொல்லுது, காக்கப்பட்டார்கள். நீங்கள் காக்கப்படுவீர்கள். தேவன் உங்களை காக்கிற தேவன், உங்களை காண்கிற தேவன். நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களிலே கிருபை கிடைத்தது போல, ஆமே, இந்த புதிய நாளிலும் இந்த மாதம் முழுவதும் எத்தனையோ நாட்கள் நடத்தி வந்த ஆண்டவர் இந்த புதிய நாளில கூட உங்களை எல்லா தீங்குக்கு விலக்கி உங்களை பாதுகாக்கிற தேவன். என்ன பண்ண, அந்த குடும்பத்தை காக்கப்பட, மற்ற எல்லாமே அழிஞ்சிருச்சுங்க. கொரோனா வந்துச்சு பார்த்தீங்கன்னா எத்தனையோ பேர் மறிச்சு போனாங்க, எத்தனையோ வியாதி, எத்தனை பேர் என்ன பண்ண, நான் வருது, அது வர வெளியே போறாங்க வர்றாங்க, பைக்கில் போறாங்க, கார்ல போறாங்க, பிளேட்ல போறாங்க. ஆனா தேவன் நம்மளை சுகபத்திரத்தோடு பாதுகாத்து காத்து கொண்டு வந்திருக்காரு. அந்த நோவா மிதந்து கொண்டிருந்த அந்த பேழை பயங்கரமான தண்ணீர் சலத்துல மிதக்குது. எத்தனையோ நாட்களாக மிதந்து கொண்டிருக்கிற பேழைகளை தண்ணி உள்ள லைட்டா ஒரு ஒரு ஓட்ட மாதிரி உள்ள போய் தண்ணி உள்ள போய் அந்த கப்பலுக்கு வந்து, அதனால கப்பல் ஒன்றும் சேதமாகலை. ஏன்னா அந்த பேழையை உண்டு பண்ணது ஆண்டவர் என்ன பண்ணார், ஞானத்தோடு என்ன பண்ணாரு, அந்த நோவா சொன்னபடி, நோவா ஏசப்பா என்ன சொன்னாரோ அதே போல என்ன பண்ணுவாரு, ஆமா நோவா செஞ்சாரு. செஞ்சதுனால அந்த பேழைக்குள்ள எந்த தண்ணி உள்ள வரல. அப்ப நம்ம தேவனுடைய வார்த்தையை நம்ம கேட்டோம்னா நம்ம காக்கப்படுவோம். தேவனுடைய வார்த்தையை நம்ம செவி கொடுத்தோம்னா நாம் பாதுகாக்கப்படும். நம்ம மாத்திரமல்ல, நாம் குடும்பம் பாதுகாக்கப்படும். தேவனுடைய கூடாரத்துக்குள்ளே, தேவனுடைய நிழலுக்குள்ளே தேவன் உங்களை சிறகுக்குள்ளே மூடிக்கொள்வார். அதான் சொல்றாரு, உன்னதமான மறைவில் இருக்கிற சர்வ வல்லவருடைய நிழலிலே அவன் தங்குவான். இந்த 8 பேர் காக்கப்பட்டார்கள். உங்களை இதுவரையும் பாதுகாத்து வந்த ஆண்டவர் இனியும் பாதுகாப்பார். மரண பரியந்தம் தேவன் உங்களை நிச்சயமாய் நடத்துவார். எந்த விதமான ஆபத்துகளுக்கும் விலக்கி, ஆமா, எது உங்களுக்கு அணுகாதபடிக்கு அந்த வருகிற போராட்டத்தை அதை திசை பண்ண வேற மாற்றி உங்களை என்ன பண்ணுவார், உங்களை பாதுகாக்கிற பரிசுத்தம் இதுவரையும் பாதுகாத்த ஆண்டவர் அந்த 8 பேரை காப்பாற்றணும்ல, நமக்காக இயேசு கிறிஸ்து ரத்தத்தை சிந்திருக்கிறார். அவருடைய விலையப்பட்ட ரத்தம் நம்மளை பாதுகாக்க, அவர்கள் அவனை ஜெயித்தார்கள். எதிர வசனத்தினாலும் சாட்சியின் வசன ரத்தத்தினாலும் என்ன பண்ணுவாங்க, நம்ம ஜெயிக்க பிறந்தவர்கள். அந்த வசனத்தின் பொழுது நோவா அவன் பயந்து நடுங்கி தேவனுக்கு கீழ்ப்படிந்தனால அவன் அந்த ஆசுவத்தை பெற்றுக்கொண்டா அந்த குடும்பத்தை பாதுகாக்கப்பட்டது. நாமளும் பாதுகாக்கப்படுவோம். இது கடைசி காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பிசாசு எவனை விழுங்கலாம் என்று கெச்சிக்கிற சிங்கம் போல அலைந்து கொண்டிருக்கிறான். தேவனை எப்படியாவது மறக்க வைக்கணும், ஜெபத்தை மறக்க வைக்கணும், அதான் அவனோட வேலை. ஆனா நோவாவுக்கோ கர்த்தருடைய கிருபை கிடைச்சனால அவன் காக்கப்பட்டான். நீங்கள் காக்கப்படுகிறீங்க. இந்த புதிய நாளில் தேவன் வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, கர்த்தர் நிச்சயமாக உங்களை பாதுகாப்பார், உங்களை ஆசீர்வதிப்பார். நம்ம ஜெபம் பண்ணுவோமா? பரிசுத்த தேவன் நம்முடைய பிள்ளைகளை நீ ஆஸ்வதிப்பதற்கு நன்றி, காக்கப்பட்டு கொண்டு வந்ததற்கு நன்றி செலுத்தணும். இயேசுவே அப்பா, அந்த நோவாவை பாதுகாத்த கர்த்தர் உடைய பிள்ளைகளை நீ பாதுகாத்துக் கொள்ளுங்க. எல்லா சத்துருவையும் கிளகி விலகி பாதுகாத்துக் கொள்ளுங்க. ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தின் பிதாவே, ஆமென். காட் bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.